கிட்டத்தட்ட இங்கே வந்தோன்னு வச்சிங்களா, நம்ம ஊட்டி கொடைக்கானல் அந்த அங்கே இருக்கிற ஃபீலிங் இங்கே வரோம். இது இது வந்து ஆன்லைனில் தான் நம்ம புக் பண்ணுறோம்.
பூங்காவில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பூங்காவின் சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு எக்கோ பார்க்கில் என்ன ஃபீலாக இருக்குமோ அது போன்று இருக்கிறது. இது போன்று ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பூங்காவில் பச்சை பச்சைன்னு என்று இருக்கிறது. ஒரு பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் ஒரு பக்கம் நீர், ஒரு பக்கம் இலைகள், செடிகள், செடி கொடிகள் பறந்து விரிந்த இந்த காடில் இருக்கின்றன.
எங்கே நீர் ஒரு பக்கம். அப்பா அப்பா அப்பா, இங்கே பாருங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து ஆறு.
அது உள்ள போகக்கூடாது தடை,
இங்கே வந்து இங்கே வந்து தடை பண்ணியிருக்காங்க போகிறதுக்கு, போகக்கூடாது போல்.
ஏன்னா வண்டு இதெல்லாம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்படியா? ஓ, இங்கே வந்து இது பாருங்க, இங்கே வண்டு பூச்சி இதெல்லாம் இருக்குன்னு எழுதி போட்டிருக்காங்க. பாலம் எங்கே வருது? இன்னும் போகணுமா?
ஒன்றரை கிலோமீட்டர் வரும்.
ஐயோ,
இல்ல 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 இல்ல, அந்த இது தானே சொல்றாரு, மேலே ஒன்று போட்டுக்கிறாங்களே,
நீங்க டவர் சொல்றீங்க.
அதான் ரெண்டு ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போகுமா?
அது இங்க இருக்குது, இன்னொன்னு அங்க இருக்குது.
அங்க ஒண்ணு இருக்குது, பட்டினப்பாக்கம் சிக்னல் இருக்குது, அது ஒரு கிலோமீட்டர் வரும்.
இல்லை சார், இதுக்குள்ளே தானே வரும் அது.
இதுக்குள்ள ஒண்ணு இருக்கு,
இது கூட வருது, இங்க இருக்குது
ஆ இது
ஒன்று பெருசு ஒன்று போட்டுக்கிறாங்க, ரோட்டுக்கு அங்க வரும்.
ஆட்சி மாரி போட்டுக்குதுல்ல.
ஆஹா, இல்லை, இந்த பார்க்குக்குள்ளே அந்த பாலம் அது வருமா?
தண்ணி ஆமா ஆமா, இல்ல இல்ல உள்ளதான் வரும்.
வெ வெளியே வருமா அது? ஓ, இது அது ஒரு கிலோமீட்டர் போகணுமா?
உள்ளேதான் எல்லாம்.
அப்பா, எப்படி போகுது?
ரைட்டில் போங்க, வாட்ச் டவர் வரும்.
ரைட், என்ன வரும்?
Tower tower
watch tower வந்து
டவரா? அப்படி போயிட்டா வெளியே எப்படி போகிறது?
வெளியே இப்படி தான் வரணும்.
ரிட்டர்ன் தான் வரணுமா? இதோட பெரிய பாலம் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்களே, அது எங்கே இருக்குது? இப்போ பாலத்துக்கு நடுவில்
அது அங்கே இன்னும்.
பாலம் பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்கு.
இங்கே பாருங்க, ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க. அடா அடா அடாடா, இந்த தம்பி வேற போட்டோ எடு போட்டோ எடுன்னு. நம்மளுக்கு தெரியாது, வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு தான் தெரியும். அதனால் இருக்கிற சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிப்போம். சரி, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போனால் அந்த பெரிய பாலம் இருக்கான், அது என்னன்னு பார்த்துருவோம். இது பாருங்க, இதுதான் வாட்சி டவராம், வாட்சி டவர்.
இதோ, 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 திருப்பி வாட்ச் டவருங்க, இதுதான் வாட்ச் டவரு.
இதுக்கு மேலே நாங்கள் போய் சுற்றி பார்க்க போகிறோம். பா பார்க்கலாம். நாங்கள் வந்து ஒரு மூணு கடலை தாண்டி இருக்கோம். மொத்தம் ஏழு கடல். தொல்காப்பிய பூங்கான்றது ஒரு ஏழு கடலை போன்றது. மூணு கடலை தாண்டிட்டோம், இன்னும் நாலு கடல் இருக்குது. இங்கேருந்து எப்படி தான் வெளியே போக போகிறதுன்னு தெரில. சென்னை அடையாறில் தொல்காப்பிய பூங்கா சுற்றி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஆன்லைனில் வந்தால் புக் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு இரநூறு பேர் தான் அலௌடு. இங்க ரெண்டு டிக்கெட் புக் பண்ணேன், ஆனால் பேமெண்ட் எடுத்துட்டாங்க, ஆனால் டிக்கெட் வரல. சரி, அதான் நேரில் பார்க்க வந்திருக்கோம். பார்க்கலாம், வெளில விடுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். நம்ம வந்து தொல்காப்பிய பூங்கா உள்ள போக போகிறோம். நம்மளுக்கு வந்து டிக்கெட் வந்து புக் ஆகலை. அப்புறம் வந்து உள்ள காமிச்சேன் அவர்கிட்ட. அவர் காமிச்சா சரி பரவாயில்ல, நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க, சரி பரவாயில்ல போங்க உள்ள நான் சொல்லிடுறேன். நாங்கள் நான் வந்து வந்து ஒரு டவுட்டாக தான் வந்தேன், உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு வந்தேன். கண்டிப்பாக அலோவ் பண்ணாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். வாங்க உள்ளே போவோம்.
அவ்வளோ நேரமாக இருக்க போகிறோம், இருட்டுற வரைக்கும் அங்கே இருக்க போகிறோம்.
ஆ இந்த பூங்காவில் வெறும் இரநூறு பேர் தான் அலோவ் பண்ணியிருந்தனால பூங்கா ஃபுல்லாக ஃபுல்லாகவே காலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வெறும் ஆள் நடமாட்டமே இல்லை.
அது நான் இங்கே
நம்ம வந்து தொல்காப்பிய பூங்காவுக்கு வந்திருக்கோம். இங்கே எப்படின்னா இங்கே ஒரு நாளைக்கு வந்து இரநூறு பேர் தான் அலௌடு. இன்றைக்கி மெதுவாக இன்றைக்கி வந்து இங்கே வந்து ஒரு நாளைக்கு வா வா அப்படி மெதுவாக ஒரு நாளைக்கு வந்து இரநூறு பேர் தான் அலௌடு இங்கே.
ஸ்டாண்டு கொண்டா ஸ்டாண்டு.
எதனாலன்னா இங்கே வந்து அந்த உலக தரத்து உலக தரத்தில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே வந்தோன்னு வச்சிங்களா, நம்ம ஊட்டி கொடைக்கானல் அந்த அங்கே இருக்கிற ஃபீலிங் இங்கே வரும். இங்கே இது வந்து ஆன்லைனில் தான் நம்ம புக் பண்ணோம். இங்கே என்ன ஆச்சுன்னா, நான் ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன் பதினொன்றாந்தேதி மதியானம் ரெண்டரை மணிக்கு. என்ன ஆச்சுன்னா டிக்கெட்டு வந்து புக் ஆகலை. ஐயோ என்ன பண்ணுறது, சரி போய் நேரில் போய் பார்த்துடலாம், என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துருவோம். கடைசியாக பார்த்தா வந்து கேட்டேன், அவங்கள செக் பண்ணி பார்த்தாங்க, டிக்கெட்டு புக் ஆகலை. சரி அவங்களும் பார்த்தாங்க, ஏதோ இஷ்யூ இருக்குது, இந்த இஷ்யூ சரி பண்ணுன்ட்டு. சரிங்க நீங்கள் உள்ளே போங்க நான் சொல்கிறேன்ட்டாங்க. அதை பாருங்கள், இது பாருங்கள் ஆறு, இங்கே பாருங்க, நீரில் இறங்குவது ஆபத்துன்னு போட்டுக்குது. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நீங்கள் இறங்கிடாதீங்க சார், நீங்கள் இறங்கிடாதீங்க.
ஆ பார்த்தீங்களா? நல்லா வந்து இது ஃபுல்லாக ரிவர் தான், இது ஃபுல்லாக ரிவர் தான். அப்படியே வாங்க, சும்மா அப்படியே. இது வந்து காலையில் வந்து ரெண்டரை மணிக்கு காலையில் வந்து ஒரு நாளைக்கு வந்து இங்கே வந்து ஒரு காலையில் ஆறுல ஆறு ஆறுலேருந்து எட்டு மணிக்கு வந்து வாக்கிங் அலோவ் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு நாளைக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் இருபது ரூபா, ஒரு மாதத்துக்கு வந்து ஐநூறுரூபா, மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து இங்கே ஒரு தடவை வந்து பாருங்கள். இது எல்லாம் பூங்கா மாதிரி தெருவில் போகிறவங்களாம் யாரும் வர முடியாது. இது புக்கிங் பண்ணி தான் வர முடியும். இதை ஒரு நாளைக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம். பாருங்க, இங்கே பாருங்கள்,
இப்போது நாம் தொல்காப்பியா பூங்காவில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பூங்காவின் சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு எக்கோ பார்க்கில் என்ன ஃபீலாக இருக்குமோ அது போன்று இருக்கிறது. இது போன்று ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பூங்காவில் நாம் குழந்தைகளுடன் வந்து மகிழலாம், கண்டு களிக்கலாம். குறுக்கே வந்து ஆறுகள் ஓடுகின்றன. நீர் பச்சை பச்சை இருபுறமும் இருக்கின்றது. மற்றும் இங்கு செ செயற்கையான விலங்கு விலங்கு உள்ளது போல் ஒரு அடர்ந்த காடு போல் இங்கே அமைத்து உள்ளார்கள்.
பாருங்கள் ஃபுல்லாக வந்து ஆறு.
அது உள்ள போகக்கூடாது, தடை.
இங்கே வந்து இங்கே வந்து தடை பண்ணியிருக்காங்க போகிறதுக்கு, போகக்கூடாது போல்.
ஏன்னா வண்டு இதெல்லாம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்படியா? ஓ, இங்கே வந்து இது பாருங்க, இங்கே வண்டு பூச்சி இதெல்லாம் இருக்குன்னு எழுதி போட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம இங்கே போக தேவையில்ல.
நடைப்பயிற்சி வழித்தடம். நிச்சயமாக இங்கே வந்து பாருங்கள், இதோட அனுபவத்தை கண்டிப்பாக மறக்க மாட்டீங்க. இதில் வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கொடுத்து வச்ச இடம் இது. தயவுசெய்து ஒரு நாளைக்கு தொல்காப்பிய பூங்கா வந்து பாருங்கள். ஆனால் வந்து உடனே இங்கே வந்துடாதீங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இங்கே வர முடியும். அதனால் ஆன்லைனில் சிஆர்ஆர்டி என்ற வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணால் கூட இன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே கிடைக்காது, ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் டிக்கெட்டு கிடைக்கும்.
ஐயா அண்ணா மு கருணாநிதி.
டெய்லியும் குப்பை வருமாம்மா?
பெருக்கினே இருக்கேன் ஐயா, பெருக்கினே இருக்கேன் ஐயா, பெருக்கினே பெருக்கினே இருக்கேன்.
ஐயோயோ, அப்படியா? ஆ ஆ இங்கே எப்படிம்மா மக்களுங்க எப்படி வராங்க? இப்போ ஒரு நாளைக்கு இரநூறு பேர் தான் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் எப்போயுமே க்ரௌடு இருக்காதுல்ல, ஃப்ரீயாக தான் இருக்குல்ல?
ரோடெலாம் இருக்காது சார், எப்போவுமே ஃப்ரீயாக போகிற மாதிரி நார்மலாக வந்துட்டு போகிறாங்க.
ஃப்ரீ. ஆ, எதனால் ஒரு நாளைக்கு இரநூறு பேர் விட்றாங்க?
தெரியலையேப்பா.
அதெல்லாம் தெரியலீங்களா? சரிம்மா சரிம்மா.
ராஜண்ணா என்னண்ணா அண்ணா இதெல்லாம் என்னண்ணா எல்லாம் பொம்மையாக இருக்கு,
ம்,
எல்லாம் பொம்மையாக இருக்கு எல்லாம். ஏன் அப்படி?
மீதி வந்து நம்ம பேசிப்போம். நல்லா இல்லையா? இது உள்ளே போயிட்டோமா?
போதுண்ணா, இவ்வளோதாண்ணா வீடியோ. திருப்பி வெளில போயிடுவோம்.
இல்லை இல்லை,
அப்படி போனால் அவ்வளோதான், எக்ஸிட் அப்படியே சுற்றி அப்படி போட அவ்வளோதான் முடிஞ்சு.
அப்படி போகக்கூடாதா?
எங்கே
அப்படி போகலாமா? அப்படி என்ன இருக்குது? அதான் வழியா? இது பார்த்துட்டு வரலாமா? யார் பார்த்துட்டு வரலாம்? வரேன். ஆல்ரெடி இங்கே தண்ணி இப்படி பார்க்கலாமா? தண்ணி உள்ளே போக முடியாது போல.
தண்ணிக்குள்ளாரெலாம் போக முடியாது, வேறு அந்த பாலத்தில் போ. ஓ எக்ஸிட் போயிட போகிறேன்னா அப்புறம் பூட்டி இழுத்துருவாங்க. இங்கே நின்று
சரி வா வா.
இந்த சாக்கடை எது?
இந்த இடம் அம்சமாக இருக்குங்க. தண்ணி போயிட்டுருக்கு. அடேங்கப்பா, கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிங்களே காணுன்ற போல எங்கேயுமே மனுஷங்களே இல்லை. வெறும் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. காட்டில் தான் நடந்து போயின்னு இருக்கோம்.
ஆமாம், அமேசான் காட்டுக்கே டஃப் கொடுக்குது.
ம்,
ஓ முடியலண்ணா, கால்லாம் வலிக்குதுண்ணா, நீ வேற.
ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன ஆபத்து இருக்குது.
அண்ணா
ஏன்னா நாங்களே ஒரு பாம்பு ஒன்று பார்த்தோம்.
ஆமாம் சர்ருன்னு
ஏன்னா ப கண்டிப்பாக பாம்பு வந்து நிறையா இருக்க சான்ஸ் இருக்குது.
இல்லை, அதனால தான் இந்த கட்டையை உயர்த்தி போட்டிருக்கிறாங்க.
ஆமாம், அதனால் வந்து இந்த பூங்காவுக்கு, தொல்காப்பிய பூங்காவுக்கு வரவங்க கொஞ்சம் வந்து இந்த இந்த நடப்ப நடைப்பாதையை தாண்டி இந்த பக்கத்துலலாம் கால் வைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, அடர்ந்த காடு.
உள்ள குழந்தைங்க விட்டுறக்கூடாது.
அப்பா என்ன இப்போ எங்களுக்கே வந்து உள்ளே போயிட்டு எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
அது நான் குழந்தைங்கள விட்டுறக்கூடாது.
ஏன்னா நாங்களே ஒரு பாம்பை பார்த்ததுனால இப்போ எங்களுக்கே இப்போ இறங்கி போக முடியாது. கண்டிப்பாக இறங்கி போனால் கண்டிப்பாக வந்து ஜந்துங்க இருக்கும்,
விஷ ஜந்துக.
விஷ ஜந்துகள். நம்மளே ஒரு விஷ ஜந்து தான். ஓகே. ஆ சென்னைக்குள்ளே, அதுவும் வந்து சென்னை சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர்னு தெரியல. அதுதான் இங்கே ஒரு பாலம் இருக்குது.
ஓ ராஜண்ணா, ராஜண்ணா கீழே காட்டுண்ணா,
அவ்வளோதான், போயிடும், அப்படியே போயிடலாம். ஐயோ செல்லு ஊந்துச்சுன்னா அவ்வளோதான்.
செல்லு கேப்பில் வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அண்ணா கால் வலிக்குதுண்ணா. ஓ கொஞ்ச நேரம் நில்லுண்ணா. அப்பா ஓ முடியலண்ணா.
பல வண்ண வெட்டுக்கிளி.
அப்பா இன்னும் எவ்வளோ தூரம் தெரியலையே ஜி.
அவ்வளோதான், போயிடலாம்.
மூன்றரை. மிகவும் சுத்தமாக வைத்துள்ளார்கள். ஆனால் இழுப்ப மரம் தான்.
ம்
இங்கே பாரு, இழுப்பை.
இப்போ இது இலுப்பை மரமா?
ம் இழுக்கிற மரம், இழுப்பை மரம்.
இதுதாங்க இலுப்பை மரம், பார்த்துங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
வேறு இது என்ன மரம்? இதுதான் வந்து எட்டி மரம். எட்டி மரம்னா தெரியுங்களா? இதை வாயில் வச்சேன்னா கண்ணில் தண்ணி வரும். எட்டிக்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அதோட மரம் தாங்க அது, எட்டி மரம். இதுதான் அதோட இலைகள்.
அதாவது இந்த மரத்தோட பேர் என்னென்னா எட்டி மரம், அதாவது எட்டிக்காய். இது எப்படின்னா இதோட காயை வந்து அப்படியே கண்ணில் வந்து தன் இது கண்ணில் வந்து தண்ணியே வந்துடும், அந்தளவுக்கு கசப்புத்தன்மை உள்ளது இது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எட்டி பழுத்தால் என்ன ஈயாதார் வாழ்ந்தால் என்னன்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டி காய் வந்து அது பழுத்தாலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, அதே மாதிரி யாருக்கும் உதவாதவனுங்க. அதாவது ஈயாதவர் ஈயாதவர் என்றால் யாருக்கும் உதவாதவனுங்க. அவனுங்க வந்து உயிரோடு இருந்தாலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அதுதான் வந்து பழமொழி சொல்லுவாங்க, எட்டி பழுத்தால் என்ன ஈயாதார் வாழ்ந்தால் என்ன. இந்த மரத்தை பார்த்த உடனே எனக்கு இந்த பழமொழி தான் ஞாபகம் வந்தது. அதனால தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கினேன். இப்போ என்னென்னா, இப்போ இந்த காட்டை வந்து அப்படியே வந்து திருப்பி வந்து தொடர போகிறோம். கொஞ்சம் இது பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இந்த வீடியோ முடிய போகுது. Thanks.
இல்லை போய் கொஞ்ச நேரம் உட்காருவோம், போகலாம். நான் உட்கார போனேன். பார்த்து பார்த்து.
சரி வா, இது உள்ளே போய் பார்ப்போம் என்ன எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்து அங்கே அபாய குறிப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் வந்து உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த ஆறு போகுது, இந்த ஆறு ஓரமாக தான் பாம்புங்கெல்லாம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் கிட்ட போனால் ஒரு ஆபத்துன்றதுனால போ விட்டோம்.
Hi friends, hello friends, this is the park.
ஏற்கனவே நம்ம ரெண்டு Kilometre நடந்து வந்தோம்.
This is the park. It's a wild, wild, wild,
இப்போ வந்து இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போகணுமா. நம்ம ஆற்று பாலம் ஒன்று வருமா இங்கே, அதை தான் பார்க்க போயின்னு இருக்கோம்.
lion, lion is only
இங்கே பாருங்கள், எல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக ஆற்றை சுற்றி ah
the G. It, this park is tough to the Jiva Park. Ayanavaram Jiva Park. <laughs> This park is very tough to the compared to Jiva Park.
ச சத்தியமாங்க என் இந்த மாதிரி ஒரு அனுபவம் நீங்கள் வந்து சத்தியமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் கிடைக்காது. ஒரு சென்னையில் ஒரு பரபரப்பான ஏரியாவுக்கு நடுவில் என்னது அது ஒன்றும் இல்லை, பூச்சி வா, அது இந்த பூச்சி வாங்க.
No, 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 இங்கே பண்ண, இங்கே பண்ண.
சென்னையில் இந்த மாதிரி ஒரு பரபரப்பான ஏரியாவை நிச்சயமாக பார்த்துருக்க மாட்டீங்க. தொல்காப்பியா பூங்காவுக்கு ஒரு தடவை வாங்க. அப்பாடா, சத்தியமாக சொல்கிறேன், இந்த பார்க்கை சுற்றி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகும். ஆனால் வந்து கவர்மெண்ட்டு வந்து ரெண்டு மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மணி நேரத்தில் சுற்றி வர முடியுமான்னு தெரில. ஆனால் அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, இப்போ நாங்கள் எப்படி வெளியே போகணுன்னு தெரில. இப்போ எங்கே என்னென்னா, இது வந்து நம்ம இங்கே வந்து ஆஹா சூப்பராக ஒரு இடம் வந்திருக்கோம். செம்மையாக இருக்க போது. நம்ம ஆற்று ஆற்றுக்கு மேலே ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க.
என்ன என்ன அவங்க போட்டு நான் ராஜா நான் இருந்தேன் போட்டு அது வரைக்கும் இது இந்த பக்கம் எடு.
ஆ ஆ வா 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 ஆ வா வா. ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க, அதான் பார்க்க போகிறோம்.
இல்லை நான் அவங்க போட்டு இருந்தேன், அவங்க வீடியோ. ம் பேசுண்ணா, யாரோ பேசு.
பாருங்க வா.
ம் இப்போ எடு.
ஆ ஏ
சரிண்ணா, நான் முன்னாடி போயிடலாம். பார்த்துண்ணா.
இப்போ பாலத்துக்கு நடுவில் ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க.
பாலம் தண்ணி ஓடுது பாருங்க, பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்கு.
ஏன் பாருங்க, ஆற்றுக்கு மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க. அடா அடா அடாடா, இந்த தம்பி வேற போட்டோ எடு போட்டோ எடுன்னு.
அப்போ
இந்த பாலத்துக்கு பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த அந்த இது பிரிட்ஜி வந்து எவ்வளோ தூரம் போகணும்? பக்கத்து தானா? ஏன் யார் கேட்டாலும் ஒரு கிலோமீட்டர்.
இல்ல, இங்க இருந்து பக்கம் தானா?
இல்லை இல்லை, இங்கே இருந்து பக்கம் தான்.
இங்க இருந்து பக்கம் தான்.
இல்லை இல்லை, ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தான் அங்கேயே சொன்னாங்க. திருப்பி இங்கே ஒருத்தர் சைக்கிளில் போனார், அவரும் ஒரு கிலோமீட்டர்ன்றாரு. பக்கத்துலாங்கிற.
இதோ பக்கத்துல தானே.
அப்படியா?
ரைட்டு, பார்த்தோன்னே தெரிஞ்சிரு பில்டிங்.
அப்படியா? அது ஃபுல்லு இது அது ஃபுல்லாக அந்த ஆறு எல்லாமே தெரியுமா?
Watch tower, watch tower. ஆமா, போய் பாருங்க.
அப்படியா? சரிப்பா.
பிரிட்ஜு மேலே ஏறி போகணும்.
அப்படியா?
ஆமா, பிரிட்ஜு மேலே ஏறி நோ ஆமா, ரிட்டர்ன் பிரிட்ஜு எல்லாம் விட மாட்டாங்கல்ல.
ஏறி ஆனால் ரிட்டன் தான் வரணும்ல? ஆ
வாட்ச் டவர் ஏறலாம், வாட்ச் டவர் போய் பாருங்க.
அப்படியா?
ஆ, வாட்ச் டவர்லேருந்து பார்த்தா எல்லாம் கிளியராக
எல்லாம் தெரியும். சரி,
ஸோ வாட்ச் டவர் நான் பேர்.
புரியலம்மா. எப்படி எப்படி வரணும்? அப்படி வரணுமா இல்லை இப்படி இருந்து வரணுமா? கீழே போயிட்டு அப்படி வரணுமா?
கீழே வந்து அப்படி சுற்றி வரணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் வானா ஏன்னா அவங்கள போட்டு
ஆ ஆ ஓகே ஓகே.
வருதுண்ணா. நோ நோ சவுண்டு பாத்தியா எப்படி கேட்குது?
ம் ஆ இங்கேயாம்மா? சரிம்மா, இந்த கேட்டோம். ஆ இல்லைம்மா, அங்கே போகக்கூடாதா?
அதான் அதான் லெஃப்ட்டுண்ணா, லெஃப்ட்டு. அதுண்ணா லெஃப்ட்டுண்ணா.
அங்கே வழி வழி தடை பண்ணியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் அண்ணா. அந்த சைடு போகக்கூடாது. ஓகேவா?
ம் ஓப்பன் ஆயிரு, டாய்லெட் இருக்குது. சரி ஓகே, யூரின் போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா?
டாய்லெட் போகிறீங்களா?
ஆ
டாய்லெட்டுக்கெல்லாமா கேமரா எடுத்துருவோம்.
இங்கே வந்து மூணாக பிரியுது, எங்கே போகிறதுன்னு தெரில. நம்ம ஐயா ஒருத்தர் உக்காந்துருக்காரு.
ஐயாட்ட பேசுங்க.
ஐயா, இது இது எப்படி போகிறது?
ரைட்டில் போங்க, வாட்ச் டவர் வரும்.
ரைட், என்னவா
டவர் டவர்
வாட்ச் டவர் வந்து
டவரா? அப்படி போயிட்டா வெளியே எப்படி போகிறது?
வெளியே இப்படி தான் வரணும்.
ரிட்டர்ன் தான் வரணுமா? இதோட பெரிய பாலம் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்களே, அது எங்கே இருக்குது?
அது அங்கே இன்னும் க
அது எப்படி போகணும்?
அது அப்படி தான் போகணும், இப்படியே தான் போகணும்.
இப்படியே போகலாம்,
ஏற வரல ஏற இறங்க முடியாது.
இறங்க முடியாது. ஓ, ஏறலாம். அது எவ்வளோ தூரம் இருக்குது?
ஏறலாம், ஏறி நின்று அதான் ஒரு கிலோமீட்டர் மேலே போட்டிருக்காரு.
அப்பா, ஒரு கிலோமீட்டரா? ஆ ஆ ஓகே. ஏ அந்த பாலத்தை பார்த்துட்டு வந்துடலாம். வா வா வா.
இன்னொரு பாலம் இருக்கா?
ஒரு கிலோமீட்டர் தான் வேணா, ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தான்.
ஆ வா.
ஆ இங்கேருந்து ம்
ஆமாம்,
இது பேர் தான் வாட்ச் டவராம்.
வாட்ச் வடிவத்தில் வாட்ச் வடிவத்தில் இருக்கும் பாலம்.
இது வாட்ச் டவர். மேலே போய் பார்த்தா என்ன மேலே போய் பார்த்தா என்ன இருக்குன்னு தெரில, பார்ப்போம். ஏறினே ரொம்ப தூரம் நடந்துட்டோம். ம் இல்லையா?
போ போ போ.
இது பாருங்க, இதுதான் வாட்ச் டவராம்.
தோ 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 திருப்பி வாட்ச் டவருங்க, இதுதான் வாட்ச் டவரு.
வாட்ச் டவர். இதுக்கு மேலே நாங்கள் போய் சுற்றி பார்க்க போகிறோம். வா பார்க்கலாம் வா.
சன் டிவி அதே
ஆ ம் இந்த தொல்காப்பிய பூங்காவில் இந்த வாட்ச் டவர் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து
சன் டிவி ஆஃபீஸ் தெரியுது ராஜா. Sun T V office,
இந்த வாட்ச் டவருக்கு மேலே நாங்கள் போக போகிறோம்.
India cements building தெரியுது.
இங்கே பாருங்கள்,
இதோ என்ன போஸ்ட்?
இப்போ சன் டிவி தெரியுதுங்களா மேலே? சரி வா, அதான் சன் டிவியில் Sun India cement Sun T V.
ஆமாம், Sun T V India cements. ஆமாம், இரண்டு பக்கமும் பச்சை பச்சைன்னு என்று இருக்கிறது.
ம்
ஒரு பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் ஒரு பக்கம் நீர், ஒரு பக்கம் இலைகள், செடிகள், செடி கொடிகள் பறந்து விரிந்த இந்த காடில் இருக்கின்றன.
எங்கே நீர் ஒரு பக்கம்? அப்பா அப்பா அப்பா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே போய்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா, ஒரு சின்ன பகுதியிலேருந்து தான் வெளியே வந்திருக்கோம். இங்கேருந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர்கிட்ட போகணும். அதாவது எப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு மூணு கடலை தாண்டி இருக்கோம். மொத்தம் ஏழு கடல். தொல்காப்பிய பூங்கான்றது ஒரு ஏழு கடலை போன்றது. மூணு கடலை தாண்டிட்டோம், இன்னும் நாலு கடல் இருக்குது. இங்கேருந்து எப்படி தான் வெளியே போக போகிறதுன்னு தெரில.
நிச்சயமாங்க இது ஒரு நல்ல அனுபவம். எப்படின்னா இந்த இந்த இடப்பக்கம் வந்து ஃபுல்லாக வந்து ஆறு. இந்த இந்த கேட்டுக்குது பார்த்தீங்களா, இந்த கேட்டு வந்து அப்படியே வந்து மெயின் ரோடு, ஒரு பரபரப்பான ஒரு ஏரியா. ஓ, இங்கே வந்துருமா, பாத்ரூம் வந்துருக்குமா?
இன்னும் நம்ம வந்து அதெல்லாம் முடியுது.
ம்
எப்பா கால் வலிக்குதுண்ணா. ஓ என்னால் நடக்க முடியலண்ணா, கொஞ்ச நேரம் உட்காருண்ணா. அதில் உட்காருண்ணா.
கால் வல் கால் வலிச்சா பரவாயில்ல, தலை வலிச்சா தான் எந்த வேலையும் ஆகாது. வா போவோம்,
ஓ பசிக்குதுண்ணா மொதல்.
பசிக்கு தானே, போயிட்டு பிரியாணி சாப்பிடுவோம். ஓகே,
ஓப்பா என்ன மயக்கம் போட்டு விழுந்துருவாண்ணா.
அவ்வளோதான்.
கார் வருது பாரு, இடு இடு கார் வருது பாரு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கார் வருது.
ம்
கார் வருதுண்ணா. என்ன
ஆஹா,
ஓ இந்த பாலம் எப்படி தானே போகிறது? நோ இப்படி நேராக வரணும் போல இருக்கு.
இல்லை இல்லை, இதுதான் போகிற வழி. இங்கே முக்கியமான விஐபிங்கெல்லாம் வந்தால் காரில் வருவாங்க போல்.
நோ தமிழ்நாடு அரசு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் காட்டிடுவாங்க.
அதுதான் அதுதான் அதான் முக்கியமான ஆளுங்க வந்தால் நம்ம அதுதான் முக்கியமான முக்கியமானவங்க வந்தால் இங்கே கார் எடுத்துன்னு வருவாங்க போல், உள்ளே கூட்டின்னு வரதுக்கு.
அவங்க இது இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து சைக்கிள் அலோவ் பண்ணலான்னு நினைக்கிறேன். சைக்கிள் அலோவ் பண்ணால் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துடலாம்.
ஓகே நண்பர்களே, எங்கள் பயணத்தை முடித்து கொள்கிறோம்.
வழியா?
இதே இடத்துல தான் சென்ற வாரம் நம்ம சிஎம் வந்து எல்லாத்தையும் திறந்து வைத்து சுற்றி பார்த்து எல்லாத்தையும் பார்த்தார். அதனால தான் நாங்களும் வந்து இதை பார்த்து ஒரு வீடியோ போடணுன்னு முடிவு பண்ணோம். பிரம்மாண்டமான இந்த பார்க்குக்கு முதலமைச்சர் வந்து அந்த பேட்ரி வண்டியில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாரு.
கரெக்டாக இருபது நிமிஷம் கால் பண்ணுறேன், நான் இருபது நிமிஷம்.
ஸோ நாங்கள் வந்து எல்லாத்தையும் நடந்தே பார்த்து இருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.